மீன ராசிக்காரங்க இந்த குரு பெயர்ச்சியில் ஃபேமிலியில் குடும்பத்தில் வேலை இல்லைன்னு சொன்னால் அந்த மீனம் ஏதோ தப்பு பண்ணுதுன்னு அர்த்தம்.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். பெற்றோர் பெரியோருடைய தேக ஆரோக்கியத்தை குறிப்பாக பார்த்துக்கணும். மீனராசிக்காரர்களுக்கு தொழிலே இல்லை என்றாலும் தொழில் கிடைக்கும். படிப்பு தடை, உத்தியோக தடை, தொழில் தடை, வியாபார தடை நிச்சயமாக போயிடும்.
புதனுடைய வீடு டிஜிட்டல் என்பதால் டிஜிட்டல் உலகத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய வரம். இல்லற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் சரி பண்ணுவார்.
ஓகே.
குரு நல்ல டாக்டர்கிட்ட கூட்டு போய் சரி பண்ணிவிடுவார்.
வியாபாரிகளுக்கு புதிய வியாபார முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. தற்போதுள்ள வார்த்தை சரியாக பார்த்துக்கணும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு எல்லாமே தள்ளி போகிறோம். உயர் அதிகாரிகளும் சக ஊழியர்களும் பகச்சிக்காமல் அவங்கள அனுசரணையாக நடந்துக்கிறது நல்லது.
Presta Premium Women's Wear. Let your body love it.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
குரு பெயர்ச்சியில் கடைசி ராசிக்காரர்கள். குரு தான் உங்களுக்கு அதிபதி. மீனத்துக்கு அதிபதியும் தனுசுக்கு அதிபதியும் யாருன்னா குரு. இவர் 4ஆம் இடத்தில் போகிறார். அது கேந்திராதிபதி தோஷமானாலும் குருவுக்கு பார்வை தான் முக்கியம். அதில் வந்து உங்களுக்கு 8ஆம் பார்வை பார்க்குறார். அடுத்தது உங்கள் 10ஆம் இடத்தை பார்க்குறார், 12ஆம் இடத்தை பார்க்குறார். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். பெற்றோர் பெரியோருடைய தேக ஆரோக்கியத்தை குறிப்பாக பார்த்துக்கணும். 6ஆம் இடமான சூரியனார் வீட்டுக்கு போகிறது, சூரியனார் கோயிலுக்கு போயிட்டு வர்றது, சூரியனை கும்பிட்டுட்டு வர்றது உங்களுக்கு சத்துருக்கிலிருந்து தேகாரோக்கியத்திலிருந்து பணத்தட்டுப்பாடில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் நிவர்த்தி ஏற்படுத்தி தரும். மீனராசிக்காரர்களுக்கு தொழிலே இல்லை என்றாலும் தொழில் கிடைக்கும். அதுதான் இந்த குருவுடைய விசேஷம். படிப்பு தடை, உத்தியோக தடை, தொழில் தடை, வியாபார தடை நிச்சயமாக போயிடும். தைரியமாக இருங்க. மீனராசிக்காரங்க இந்த குரு பயிற்சியில் ஃபேமிலியில் குடும்பத்தில் வேலை இல்லைன்னு சொன்னால் அந்த மீனம் ஏதோ தப்பு பண்ணுதுன்னு அர்த்தம். அதே போல் தேகாரோக்கியத்துக்கு போய் டாக்டரை பார்க்காம இவங்களே மருந்து எடுத்துக்கின்னு இருந்தாங்கன்னா தப்பு வரும். டாக்டரை பார்க்கணும். ஏதாவது ஒரு நாள் 2 நாள் சர்ஜரி கிர்ஜரி பண்ணுறான்னா கூட கடனை உடனேயாவது வாங்கி அதை பண்ணிவிடுங்க. நல்லா ஆயிடுவீங்க, ஜம்முன்னு வந்துடுவீங்க. ரொம்ப நாளாக இருந்த தொந்தரவு போயிடும். தேகம் நல்லா ஆயிட்டாவே ஐயா மன தெம்பாயிடும். அது மீனத்துக்கு வரும். ஜென்மசனியில் பாடியை வந்து ரீஷேப் பண்ணி கொடுக்கும். அதாவது டிங்கரிங் பெயிண்டிங் எல்லாம் பண்ணி நல்ல நிம்மதியை கொடுக்கும் மீனத்துக்கு. அதுதான் மீன ராசிக்கு. ஏன்னா குரு வீட்டில் தான் சனி வராரு. இவங்க வீட்டுக்கு தான் குருவுடைய வீட்டுக்கு தான் சனியை விருந்தாளியாக வராரு.
சனி வர
சனி வந்துச்சு சனி வந்துச்சுன்னு வீட்டுக்குள்ளே உட்காந்துருந்தா தப்பு தான் நடக்கும். தெம்பா என் வீட்டுக்கு விருந்தாளியாக வந்திருக்கிற, நான் சொல்கிறத நீ கேட்பேன்னு சொல்லிட்டு புத்துணர்வோடு இருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்க பெரிய சக்ஸஸ் ஆவாங்க. 12ஆம் இடத்தில் குரு பார்வை இருப்பதனால், ராகுவும் இருப்பதனால் கடல் கடந்து போகக்கூடிய பிராப்தம், கடல் கடந்த தொழில், உத்தியோகம், வியாபாரம் செட்டில் ஆகணும்னு நினைக்கிறவங்க, இல்லைன்னா கடல் கடந்து தொழில் பண்ணிட்டு தாய்நாட்டில் வரணும்னு நினைக்கிறவங்க, எப்படி வேணுமோ வைஸ் வர்சா எல்லாம் நடக்கும்.
ஆமாம் ஆமாம், வயசு எல்லாம்.
அதே போல் தெய்வ மார்க்கங்கள், ஞான மார்க்கங்கள், அனுகூலங்கள், தெய்வ வழிபாடுகள் எல்லாம் அதிகமாக செய்யக்கூடிய குரு பெயர்ச்சி மீன ராசிக்காரர்களுக்கு. இரத்த பந்த உறவுகளுடன் கோபம் வேண்டாம். இரத்த பந்த உறவுகள் தேகாரோக்கியத்தை பத்திரமா பார்த்துக்குங்க. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மட்டும் கவனமாக பார்த்து கொண்டால் மற்றதெல்லாம் இந்த குரு பெயர்ச்சியில் விசேஷம்.
ஓகே.
1, 10க்குடைய குரு 4ஆம் வீட்டில் கேந்திர பலம் பெறுகிறார்.
ம்.
1, 4, 7, 10ங்கிறது கேந்திரம். 4ஆம் வீட்டில் வரக்கூடிய குரு பகவான் மிகவும் சக்தி வாய்ந்தவர் என்பதால், புதனுடைய வீடு டிஜிட்டல் என்பதால், டிஜிட்டல் உலகத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய வரம். அதாவது இந்த இதெல்லாம் சொல்கிறாங்க, சின்னத்திரை, வெள்ளித்திரை, வண்ணத்திரை, யூடியூப், அது மாதிரி ஆட்கள் எல்லாம் மீடியா எல்லாம் ரொம்ப பிரமாதமாக வருவாங்க.
மீடியா பீப்புள். ம். ஓகே.
கணிதத்துறையில் இருக்கிறவங்க, விஞ்ஞானிகள், அவங்களுக்கெல்லாம் நல்லா வருவாங்க.
ஓகே. ம்.
அதே மாதிரி புதனுடைய வீடுங்கிறதுனால இந்த ஷேர் மார்க்கெட் பண்ணுறவங்க அவங்களுக்கெல்லாம் நல்லா வரும்.
ம். ஓகே.
ஆசிரியர் பணிகளில் இருக்கிறவங்களுக்கெல்லாம், ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்லா வரும். மீனராசிக்காரர்களுக்கு இந்த குரு தரும் நற்பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பலம் பெற்றதால் குழந்தை பிறக்கும். ஒரு குழந்தைக்கு 2 குழந்தை பிறக்கும்.
ஓகே.
ஸோ அப்போது குரு, அதான் குரு தரும் பலன். குரு ஜென்ரலாகவே எப்பயுமே கொஞ்சம் ஓவர் பிளெஸ்ஸிங் தான். ஸோ 4ல் இருக்கக்கூடிய குரு அடுத்து 8ஆம் இடத்தை பார்க்கிறார், 10ஐ பார்க்கிறார், 12ஐ பார்க்கிறார்.
ஓகே.
12ஐ பார்க்கறதுனால இவங்களுக்குள்ளே இருக்கிற அதே தான் இல்லற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் சரி பண்ணுவார்.
ஓகே.
குரு நல்ல டாக்டர்கிட்ட கூட்டு போய் சரி பண்ணி விடுவார். அதனால் இவங்கள்ட்ட மீனராசிக்காரர்கள் திரும்ப மீண்டும் இளமை திரும்புது.
மீனராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு குரு பெயர்ச்சி அந்த அளவுக்கு சாதகம் இல்லை. ஏற்கனவே 3ஆம் இடத்துல குரு பகவான் இருந்த பொழுது எடுக்கும் முயற்சிகளை தடைகள், பிரச்சனைகள், சுய சந்தேகம், சகோதர சகோதரிகளால் உடன்பிறப்புகளால் தேவையற்ற வீண் பிரச்சனைகள், இவங்களுடைய தங்க நகை ஆபரணங்கள்லாம் தொலைகிறது, இடம் விட்டு இடம் மாறக்கூடிய சூழல், இந்த மாதிரி விஷயங்களை அனுபவிச்சிருப்பாங்க. இப்போ 4ஆம் இடத்துக்கு குரு பகவான் வர 4ஆம் இடத்துக்கு வரும்போது அந்த பழைய பிரச்சனைகள்லாம் சரியாயிரும். பட்டு தாயோட உடல்நிலை பாதிப்பு, சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள், எந்த முயற்சி எடுத்தாலும் அதில் பிரச்சனைகள் வர்றது, சின்ன சின்ன வாகன விபத்துக்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வர வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் 6ஆம் இட கேது வந்து அவங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்குது. அதனால் பெருசாக பயப்பட வேண்டாம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிற சில பரிகாரங்கள், பட் இப்போ வந்து இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடுறது, அங்கே திருச்செந்தூர் போயிட்டு அங்கே இருக்கிற சன்னியாசிகளுக்கு காவி உடை தானமும், ஒரு வேளை வந்து முழுமையான உணவும் பிரசாதம் மாதிரி கொடுக்காம அவங்கள வந்து திருப்தியாக மனநிறைவோடு சாப்பிட்ற மாதிரி ஒருத்தருக்கு இல்லைனாலும் ஒரு 9 பேருக்கும், ஒரு 9 பேருக்கு அந்த மாதிரி கொடுக்கறது மிக சிறந்த பரிகாரமாக இருக்கும்.
ம்.
அதை அவங்க பண்ணாவே போதும். அதை பண்ணிட்டு அதை ஒரு தடவை பண்ணிட்டாலும் போதும், இல்லை வருடத்துக்கு ஒரு தடவை பண்ணிட்டு இருக்கணும். ஏழரை சனி முடிகிற வரைக்கும் அவங்க அதை பண்ணிகிட்டு இருக்கணும். குரு பகவான் வந்து இந்த 4ஆம் இடத்துல வர சாதகம் இல்லைனாலும் கேதுவோட சஞ்சாரம் அவங்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான பலன்களை தரும்.
Okay sir. இப்போ வியாபாரிகளுக்கு எப்படி சார்?
வியாபாரிகளுக்கு புதிய வியாபார முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. தற்போதுள்ள வார்த்தை சரியாக பார்த்துக்கணும்.
ஓகே. உத்தியோகஸ்தர்களுக்கு சார்?
உத்தியோகஸ்தர்களுக்கு பார்த்தோம்னா பதவி உயர்வு, ஊதிய உயர்வு எல்லாமே தள்ளி போகும். உயர் அதிகாரிகளும் சக ஊழியர்களும் பகச்சிக்காமல் அவங்கள அனுசரணையாக நடந்துக்கிறது நல்லது.
அரசியல்வாதிகளுக்கு சார்?
அரசியல்வாதிக்கு தலைமையை அனுசரித்து போகணும். மக்களிடையே எதுவும் பேச போயிட்டு பிரச்சனை ஆகக்கூடாது. அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் பேச்சை தவிர்க்கணும்.
ஓ, மாணவர்களுக்கு அப்போ?
மாணவர்களுக்கு படிப்பில் அதிக கவனம் செலுத்தணும். இப்போ வந்து படிப்பை தவிர மற்ற விஷயங்களை கான்சன்ட்ரேட் அதிகமாக கவனச்சிதறல் ஏற்படும். அதை தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது.
கலைத்துறையினருக்கு?
கலைத்துறையினருக்கு என்ன வாய்ப்பு கிடைக்குதோ அதை தக்க வச்சுக்க பார்க்கணும். அதில் வந்து குறை சொல்கிறதோ, மற்றவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு டக்குன்னு முடிவெடுத்து அதுலேருந்து விலகிறதோ, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணக்கூடாது. ஏன்னா இப்போ விலகிட்டாங்கன்னா இன்னும் ஒரு வருஷம் அவங்களுக்கு லைஃபே இல்லை.
Okay sir.
ம்.
ஸோ இப்போ ரொம்ப அவங்க உஷாராக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்கு.
ஆமாம் ஆமாம். ம்.
இப்போ இவங்களுக்கான பரிகாரம் என்ன சார்?
அதான் ஏற்கனவே சொன்னது தான், திருச்செந்தூர் முருகப்பெருமானை கெட்டியமாக பிடிச்சிக்கணும். அது நீங்கள் குரு பெயர்ச்சியானாலும் சரி, சனி பெயர்ச்சி, ராகு கேது எந்த பெயர்ச்சியானாலும் திருச்செந்தூர் முருகப்பெருமானை கெட்டியமாக பிடிச்சிக்கணும். அங்கே திருச்செந்தூர் போயிட்டு அங்கே இருக்கிற சன்னியாசிகளுக்கு காவி உடை தானமும் ஒரு வேளை முழு உணவும் கொடுக்கறது.
ம்.
ஒரு 9 பேருக்கு அதிகபட்சம் 9 பேருக்கு கொடுக்கலாம், இன்னும் அதிகமாக கூட கொடுக்கலாம். மினிமம் ஒருவருக்கு அதிகபட்சம் எவ்வளோ வேணால் பரவாயில்ல. அப்படி கொடுக்கறது வந்து மிகச்சிறந்த விஷயம். மீன்களுக்கு உணவளிக்கிறது, வீட்டில் மீன் தொட்டி வச்சு அந்த மீன்களை வளர்க்குறது, முக்கியமாக அது மஞ்சள் கோல்டு ஃபிஷ்ஷாக இருந்தால் சூப்பர்.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள். ஒரு தெய்வீக அனுபவம்.
Presta Premium Women's Wear. Let your body love it.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.